ம், நல்ல நாணயமான கிழவி. பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். இனிமே இந்த மாதிரி கிழவி பிறக்க போறதும் இல்ல, பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போறதும் இல்ல.
நீ சொல்றத பார்த்தா சீட்டு பணம் எல்லாம் நாங்க ஒழுங்கா கட்டலன்னு சொல்றியா? முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கிக்கல.
அது நீ சொல்றியா? சீட்டு எடுத்து மூணு மாசம் ஆகுது, வீட்டு பக்கம் ஆளையே காணோம். இத போய் நான் யாருக்கிட்ட சொல்றது?
நீ கூட தான் சாவு வீட்டுக்கு ஜாக்கெட் இல்லாம வந்திருக்க. இத போய் நான் யார்கிட்ட சொல்லுவேன்?
எதை பத்தி எங்க வந்து பேசுற? இத பூடிச்சு கிழவி ஜாக்கெட் எடுத்து போகுதா, புடவை எடுத்துன்னு போகுதா? போகும்போது ஒண்ணும் இல்ல.
நீயும் பேச மாட்ட. சீட்டு பணம் கொடுக்காமலேயே கொடுத்துட்டேன்னு நாம மட்டும் ஆளு தானே.
அடாடாடாடா, விட்டா இங்கேயே ஏலம் கூவிடுவீங்களே. இந்தா ஆளுக்கு ஒரு முழுங்கா ஊத்தி குடிங்க. அம்மாடி தொண்டை காஞ்சிர போகுது.
இந்தாம்மா காப்பி.
நான் ஏற்கனவே ஊத்தி வச்சிருக்கேன்.
நல்ல வேலை பண்ண.
சீக்கிரமா எடுத்துட்டா இருட்டோட வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன்.
அதப்படி வராதவங்க வந்திருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போறது? மூணாவது தெருவுல தான் நம்ம வீடு. இந்த வீடு கொஞ்சம் வசதி பத்தாது.
அப்படிங்களா?
ஏண்டா கண்ணு, ஓச்சேரியில இருந்து இன்னும் கோணையினே வரலையடா. சொல்லி அனுப்பிச்சுங்களா?
எல்லாம் அமிச்சாச்சு. வேன் இல்ல போய்க்கிறான். அவன் ஓச்சேரியில சொல்லிட்டு இந்நேரம் பணப்பாக்கத்துல வாதார் வீட்டுல இருப்பான்.
அப்பாடா, சில்லுன்னு ஐஸ் போடாத ஒரு சோடா கொடு.
என்ன கோணையா இப்பதான் வரியா?
ஆமா, வரணும் வரணும் தான், எங்க நேரம் கிடைக்குது. கேள்விக்கு ஆசைய பாரு, வயசு தொண்ணூத்தஞ்சு ஆச்சு, பல்லு கூட இல்ல. தித்திப்பு காராசே வாயினவா தித்திப்பு காராசே வாயினான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்குதான் நேரம் கிடைச்சது. சரி சரி, ஒரு கவலை வெத்தலை கொடு, அதையும் எடுத்து போய் கொடுத்துட்றேன். எதுக்கு கோர?
அப்படியே ஒரு கட்டு ஊதுபத்தியும் ஒரு பாக்கெட் கற்பூரமும் வாங்கிட்டு போயிரு.
எதுக்கு?
நடு வீட்டுல வைக்கிறதுக்கு. யோ கிளவி புட்டுக்கிச்சியா?
ஆ, கேள்வி புட்டுக்குச்சா?
இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைச்சுப்பானுங்க. நீ என்ன பண்ற, இந்த பை இங்க இருக்கட்டும், நான் போகும்போது வாங்கிக்கிறேன். எனக்கும் தித்திப்பு காரா சேவனா பிடிக்கும்.
ஏம்பா எப்போ தகவல் சொல்லி அமிச்சாங்க எந்நேரத்துக்கு வர்றது? சரி, நீ ஈத்துக்கு நீத்துக்குன்னு வர்றதுக்கு நேரம் ஆகும். சொன்ன நேரத்துக்கு நடந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எவன் சொன்னான்?
என் புள்ள வேணும் வரல.
எங்க வந்தான்? ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்குத, நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து இழுத்துன்னு வந்தேன். வழியில பங்கு கடைக்காரன் சொன்னான், பதறி போய் ஓடி வரேன்.
ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான். அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துன்னு வந்துட்ட.
என்னத்த சொல்லி அமிச்சிங்க, ஜனத்தையே காணும். எம்மா பெரிய சாவு, நாலு பேர் குந்தி நிற்கிறோம்.
நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும். ஒருவேளை நம்ம வேணு நடந்தே போயிருப்பானோ?
பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேங்க.
நிறுத்துங்கய்யா, பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க. அப்படின்னா என் பையன் திருடுனா? நீ வேணா பாரு, அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா.
படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம், பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே. தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா?
ஏன் நான் இல்ல?
யோ, நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும். நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன். அடிக்கடா.
சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம். தகவல் சொல்ல போனா இன்னும் வரல.
தம்பி.
சோ யாரும் பேசாதீங்க, அவனே சொல்லட்டும்.
எங்க போனீங்க?
டேய், நான் தான் கேட்டு நேக்கிறேன்ல, நீ நான் முந்திரி கொட்டை மாதிரி நடுவுல. அவனே சொல்லட்டும். ஏன் அழுவுற? என்ன கணக்கு?
பாட்டி என் கண்ணில் காட்டாமையே தூக்கிட்டீங்களே பாட்டி.
டேய் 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 வேணே, இதெல்லாம் வானா. இந்த அழற வேலையே இங்க வானா. இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது, எல்லாம் சாவ போகுது, அப்ப அழுதுக்கோ. இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல?